அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு மனிதருக்கு தன்னுடைய தாய், தந்தை, பிள்ளைகள், உலக தேவைகள், சொத்து சொல்லிட்டு எல்லாத்தையும் விட ஒரு விஷயம் பிரியமாக இருக்கணும்னா, ஒரு விஷயம் பிடிச்ச விஷயமா இருக்கணும்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான். அவங்கள தவிர வேறு யாருமே இருக்கக்கூடாது. அதாவது நம்ம பிடிச்ச ஒரு லிஸ்ட்டில் முதல் ஆளாக இருக்க வேண்டியது நபி அவர்கள் மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனக்கு பிடிக்கும் சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. பிடிக்கும்னா எப்படி அதை செயல்முறைப்படுத்தணும் தன்னுடைய வாழ்க்கையில். அவங்க என்னெல்லாம் கடைப்பிடிச்சாங்களோ அந்த சுன்னாக்களை நாமளும் பின்பற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் கூடாது சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் விட்டு நாம் விலகி இருக்கணும். இது போன்று கரெக்டாக நம்ம செய்யும் போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உண்மையாக நேசித்த அந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இது வரைக்கும் நாம் பார்த்தது கூட இல்லை, அவங்க எப்படி இருப்பாங்க சொல்லிட்டு. ஆனால் அவங்க சொன்ன வழிமுறைகளை நாம் பின்பற்றுகின்றோம். நிறைய விஷயங்களை நாம் செய்கிறோம். இது நபி அவர்கள் செய்ய சொன்னாங்க சொல்லிட்டு சில விஷயங்களை செய்கிறோம். இது கூடாது சொல்லிட்டு இது எல்லாமே தவிர்த்து கொள்கிறோம். பார்த்தீங்களா? இது எல்லாமே நாம் எதற்கான அடையாளம்? நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கான அடையாளம். முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையை அதே மாதிரி கொண்டு போகணும். சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட நாம் விட்டு கொடுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னா அந்த வழிமுறைகளை நம்ம என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. அது கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி நடக்கணும். சில விஷயங்கள் நமக்கு தேவையானதாக இருக்கும், அது நமக்கு வேணும் சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அது நம்ம மார்க்கத்திற்கு கூடாதாக இருக்கும். நபி அவர்கள் தடுத்த ஒரு விஷயமா இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் தேவையான ஒரு விஷயமா தான் அது தியாகம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? நபி அவர்களுக்காக தியாகம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான நேசத்தின் அடையாளம். அந்த மாதிரி ஒரு வழக்கத்தை, ஒரு மனப்பக்குவத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே நம்முடைய நலனில் அக்கறை உள்ளவர்களாக இருந்தார்கள். பல துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அவங்களுக்கு தெரியாது, எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டாங்க. நம்மளை அவங்க பார்த்தது இல்லை, இருந்தாலும் இப்படி செய்யுங்க, இப்படி வந்தால் இப்படி பண்ணுங்க சொல்லிட்டு எல்லாத்தையுமே கற்று தந்து விட்டார்கள். அந்த மருத்துவத்திற்கான குறிப்பு உட்பட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நபி அவர்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் பெரிய அந்த மருத்துவ உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் கண்டிப்பாக அதில் ஆயிரம் நன்மைகள் நமக்கு இருக்கும். நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்காக அவர்கள் பல வழிமுறைகளை காட்டி தந்துள்ளார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு வழினா துவாக்கள். நிறைய துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். சில துவாக்களை தான் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாக்களை ஓதி வந்துள்ளார்கள். இருந்தும் அதில் நம்பர் ஒன் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் ஒன்ல இருக்கிற ஒரு துவா தான். அவங்க அந்த துவாவை ஓதாத நாளே இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு துவா. அந்த துவாவை நாம ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பல பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீர்வதற்கு அது காரணமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த துவா தெரிஞ்சிருக்கும், ஆனால் இதனுடைய அர்த்தம் சரிவர புரியாமல் ஓதி இருப்பீங்க. நல்லா புரிஞ்சு நாம என்ன கேட்குறோம் சொல்லிட்டு அந்த ஒரு நிய்யத்தை வச்சு நீங்கள் ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறும். சூரா பக்ரால இருக்கிற ஒரு துவா தான் இது. அந்த துவா வேற எதுவுமே இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். குரான்ல இருக்கிற ஒரு துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்ல இது ஒரு துவாவா தந்திருக்கிறான். இதே துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஓதிருக்காங்கன்னா, முன்னாடி ஒரு சின்ன ஒரு வார்த்தையை சேர்த்து ஓதிருக்காங்க. அதாவது அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். ரெண்டுமே ஒரே இதுதான் உங்களுக்கு. நீங்கள் எந்த முறைப்படியும் ஓதலாம். நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இதனுடைய தமிழ் மீனிங்கை தான். எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இந்த துவால நம்ம என்ன கேட்குறோம்? எங்கள் இறைவா யா அல்லாஹ், இந்த உலகில் எனக்கு நன்மையை வழங்கு. இதில் நன்மை என்பது என்னது? இந்த உலகத்தில் நன்மை சொல்லிட்டு நமக்கு எது? எந்த நோய் நொடிகளும் இல்லாத நல்ல ஆரோக்கியமான உடல், நல்ல ஒரு வீடு, ரஹாத்தான ஒரு வீடு, நல்ல துணை, நல்ல பிள்ளைகள், நல்ல ஒரு வேலை, நல்ல நண்பர்கள், நல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லிட்டு எல்லா நல்லதும் இதில் அடங்கிடும். இந்த உலகத்தில் என்னெல்லாம் நல்லது இருக்கோ அது எல்லாமே அடங்கிடும். நமக்கு எதெல்லாம் நல்லது சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோமோ, எதெல்லாம் நமக்கு கிடைச்சா நல்லது சொல்லிட்டு நினைக்கிறோமோ அது எல்லாமே இதில் அடங்கிடும். இதை நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வரும்போது உங்களுடைய உலக தேவைகள் ஒன்று ஒன்றா நிறைவேறும். உங்களுக்கு உடம்பு முழுக்க நோய் பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த ஒரு துவாவை அந்த நியத்தோட ஓதுனா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். வீட்டில் கடன் பிரச்சனைகள் இருக்குது, வேலை சரியாக இல்லை சொல்லிட்டு அந்த நியத்தோட ஓதுனா செல்வத்தில் நல்ல பரக்கத் ஏற்படும். நாம் பெற்ற பிள்ளைகளால் ஒரே குழப்பமாக இருக்குது, சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாமல் இருக்குது சொல்லிட்டு அந்த நியத்தோட ஓதுனா பிள்ளைகள் நம் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. நமக்கு வந்த துணையால் நிறைய குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இருந்தால் அந்த நியத்தோட ஓதுனா அந்த துணை நல்ல ஒரு சந்தோஷம் கொடுக்க துணையாக மாறும். பக்கத்து வீட்டுக்காரங்களால பிரச்சனை, நல்ல நண்பர்கள் இல்லை சொல்லிட்டு இந்த நியத்தோட ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்க சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நல்லவர்களுடன் ஒரு பழக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். நல்ல ஒரு வீடு வாங்கணும், நல்ல காரு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயம் எந்த ஒரு நியத்துக்காகவும் இதை நீங்கள் ஓதலாம், இன்ஷா அல்லாஹ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த துவால நம்ம என்ன கேட்குறோம்? மறுமையிலும் எனக்கு நன்மையை வழங்குவாயாக. மறுமையின் நன்மைனா என்னது? முதலாவது விஷயம், நாம் செய்த நன்மை தீமைகள் எழுதப்பட்ட அந்த புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு புக்கு நம்முடைய வலது கையில் கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் நமக்கு கிடைக்கின்ற முதல் வெற்றி. அடுத்து ரெண்டாவது விஷயம், சிராத்தல் முஸ்தகீம், அந்த பாலத்தை மின்னல் வேகத்தில் நாம் கடந்து போகணும். அடுத்ததாக ஜன்னத்தில் நாம் போகணும். அடுத்ததாக ஜன்னத்திலேயே உயர்ந்த ஜன்ன என்னது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அதில் நாம் இடம் பிடிக்கணும். அடுத்து கடைசியாக அல்லாஹ்வை நாம் பார்க்கறது. இந்த மாதிரி எல்லா நன்மைகளும் அடங்கும். நம்ம சிம்பிளாக இதை ஓதும்போது நமக்கு தெரியாது, நல்லா புரிஞ்சு நீங்கள் ஓதும்போது இவ்வளோ விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கா சொல்லிட்டு ஆச்சரியப்படுவீங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். கடைசியாக என்ன கேட்குறோம்? நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேட்குறோம். இது மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான் தண்டனை கொடுப்பதற்காக. அது பயங்கரமாக நெருப்பால் ரொம்ப பொங்கி நல்லா கருப்பு கலராக மாறிட்டு இருக்கும். நெருப்பு எரிஞ்சு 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 அதில் நம்ம கால் சின்னதாக ஒரு சுண்டு விரல் பட்டால் கூட அவ்வளோதான். அந்த சின்ன ஒரு விஷயம் கூட நமக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் இந்த துவாவின் மூலமாக பாதுகாப்பு கேட்குறோம். இதை நீங்கள் உணர்ந்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா ஒருத்தங்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன துவா கேட்டுட்டு இருக்கேன்னு. அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் எனக்கு என்ன வேணாலும் கொடுத்துருயா அல்லாஹ், மறுமையில் எனக்கு எல்லாமே நல்லது கிடைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனே நபி அவர்கள் சொன்னாங்க, இப்படிலாம் கேட்காத, இதெல்லாம் நீ தாங்கவே மாட்ட. இந்த உலகத்தில் அல்லாஹ் உனக்கு கெட்டது கொடுக்க ஆரம்பித்தா உன்னால் தாங்க முடியாது. இந்த மாதிரி துவா என்றைக்குமே செய்யாத, இந்த உலகத்திற்காகவும் கேளு மறுமைக்காகவும் கேளு சொல்லிட்டு இந்த ஒரு துவாவை கற்றுத்தராங்க. நம்ம எப்போ துவா செய்யும் போதும் வெறும் இந்த உலகத்திற்காக மட்டும் நாம் கேட்கக்கூடாது. அந்தந்த தேவைகள் மட்டும் நிறைவேறினா போதும் சொல்லிட்டு மறுமைக்காகவும் சேர்த்து கேட்கணும். அதே போல் இந்த உலக ஆசையே எனக்கு வேணாம், மறுமையே எனக்கு போதும் சொல்லிட்டு இந்த உலக தேவைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு மறுமைக்காக மட்டுமே கேட்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நீங்கள் சேர்த்து கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் சின்னதாக ஒரு தண்டனை கொடுத்தா உங்களால் தாங்க முடியாது. ரெண்டுத்துக்கும் சேர்த்து கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் வாரி வழங்குபவன், தாராளமானவன். நீங்கள் என்ன கேட்டாலும் அவன் தருவான். எப்படி கேட்கலாம் என்ன கேட்கலாம் சொல்லி ரொம்ப யோசிக்கலாம் தேவையே இல்லை. இந்த ஒரு சின்ன துவாவை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க, டெய்லியும் ஓதுங்க, அதிகமாக ஓதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். மறுமையிலும் நல்ல ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தருவான். அதோடு இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட ஒரு துவாவை நாமும் கேட்ட ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். அவர்களின் வழிமுறையை பின்பற்றி அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க, உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறும். உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.